அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 10/8/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 25ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய ஜோதிடத்திற்கான முழுமையான பலன்கள் சொல்லப்படுது. அந்த பலன்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் பலன்களாக அமையலாம். நீங்களும் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய மாற்றங்கள் வரும். வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சமயோஜித புத்தி மற்றும் புத்திசாலித்தனம் காரணமாக பயனுள்ள பலன்கள் சாத்தியம். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீர்கள். உங்களது செயல்திறன் அசர வைக்கும். முயற்சிக்கு மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்ப பிரச்சனைகளை கலந்து ஆலோசிப்பீர்கள். சுமூகமான தீர்வு காண்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். பூர்வீக சொத்து மூலமாக பண வரவு வர வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறை எண்ணம் மற்றும் மன உறுதி காரணமாக இன்று ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் மோசமான சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படலாம். அவற்றை சமாளிப்பதற்கு போதுமான தைரியம் உங்களிடம் இருந்தால் போதுமானது. நல்ல எண்ணம் நிறைந்திருந்தால் கண்டிப்பாக இன்று வெற்றி காண முடியும். பணியை பொறுத்தவரை இன்று வேலையில் மும்முரமாக இருப்பீர்கள். இணக்கமான அணுகுமுறை இருந்தால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடித்து வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுதலின் காரணமாக நல்லுறவை பராமரிக்க முடியாது. இது மகிழ்ச்சியை சீர்குலைக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். குறைந்த அளவே நிதி காணப்படுவதால் பொறுப்புகளை பூர்த்தி செய்ய இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டமும் உணர்ச்சி வசப்படுதலும் உங்களது ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். இன்று சாந்தமாக இருப்பது உங்களது உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சிக்கு சாதகமான நாளாக இருக்க வாய்ப்பில்லை. ஏற்ற இறக்கங்களுடன் காணப்படலாம். இன்று மனதை அமைதியாகவும் சமநிலையுடனும் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான பலன்களை காண்பீர்கள். இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்வுகளை திணிப்பீர்கள். நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள அத்தகைய உணர்ச்சி பூர்வமான போக்குகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படுகிறது. அலட்சியமான போக்கினால் நீங்கள் பணம் இழக்க நேரிடலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். சிறிய அளவிலான உடல் உபாதைகள் அவர்களிடம் காணப்படலாம். அதற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து முடிவெடுப்பதற்கு சாதகமான நாளாக அமையலாம். உங்களுடைய உறுதியான மற்றும் தைரியமான மனநிலை உங்கள் அதனுடன் திறமை காரணமாக லட்சியத்தில் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. கொடுக்கப்பட்ட பணிகளை முடிப்பதில் தாமதம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் இனிமையாக பேசுவீர்கள். இது உங்களது துணையுடனான நல்லிணக்கத்தை மேம்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தேவைகளை சமாளிக்க போதுமான பணம் காணப்படலாம். தேவைகளுக்காக சிறு கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் மகிழ்ச்சியான மனநிலை நல்ல ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அழுத்தமான சூழ்நிலைகளும் வெற்றி குறைந்த வாய்ப்புகளும் காணப்படலாம். இன்று தினசரி அலுவல்களை எச்சரிக்கையாக அணுகுமுறையோடு கையாள வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய குறைந்த தன்னம்பிக்கை காரணமாக இன்று திறமையாக பணிகளை ஆற்றுவது கடினமாக இருக்கலாம். இதனால் பணிகளில் தொய்வு காணப்படலாம். பணியாற்றும் போது இன்று முறையாக திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை புரிந்துணர்வில் காணப்படக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உங்களது துணையுடன் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீணான செலவுகள் செய்வதற்கான சாத்தியம் உள்ளது. குடும்பத்திற்காக கூடுதல் செலவினங்களை செய்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. கால்களில் வலி ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கவலையோடு காணப்படுவீர்கள். தினசரி செயல்களை மேற்கொள்வதும் கூட கடினமானதாக இருக்கலாம். களிப்பான அணுகுமுறையை பராமரிப்பதன் மூலமாக நற்பலன்களை காண முடியும். பணியை பொறுத்தவரை தவறுகள் நேரிடலாம். பணிகளில் தவறுகள் நேராமல் தடுக்க உங்களது நிலைமையை யோசித்து செய்ய வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை என்ற உணர்வு உங்களை பாதிக்கலாம். அதனை உங்கள் துணையிடத்திலும் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும். இன்று உங்களது துணையுடன் சேர்ந்து நாளை கழிப்பதற்கு உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் பெருகி காணப்படும். உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு நீங்கள் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி தொல்லைகளால் பாதிப்புகள் ஏற்படலாம். குளுமையான உணவுகள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். மகிழ்ச்சி மற்றும் இன்று சௌகரியங்களை வளர்த்துக் கொள்வீர்கள். என்றாலும் சில தடைகள் சந்திப்பீர்கள். புத்திசாலித்தனத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை சில தடைகளுக்கு பிறகு வெற்றி காண்பீர்கள். திட்டமிட்டு சிறப்பாக பணியாற்றினால் இன்று உங்களது பணியில் திருப்தி கிடைக்கும்.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியை பராமரிக்கும் வாய்ப்புள்ளது. நீங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கும். சிறு கடன் வகையில் இன்று பண வரவு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவில் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்காது. என்றாலும் ஆரோக்கியத்தை பராமரிக்க நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்க போகிறது. சிறப்பான நாளாக அமைகிறது. எதிர்பாராத நன்மைகள் ஏற்படலாம். சமயோஜித புத்தி மூலமாக இன்றைய நாளை கழிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் தரம் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணிகள் ஆற்றும் போது அணுகுமுறையில் வேகம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இன்றைய நாளையும் மகிழ்ச்சியாக மாற்றுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கும். இன்று பூர்வீக சொத்து மூலமாக பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியும் அமைதியும் காணப்படக்கூடிய நாளாக அமைகிறது. அவசர முடிவுகள் எந்த பயனையும் அளிக்காது. பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி பெறுவதற்கு சரியாக திட்டமிட வேண்டியது நல்லது. பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. இன்று உங்களது மேலதிகாரிகளின் நன்மதிப்பை இழப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் கண்டிப்பும் கராருமாக இருப்பீர்கள். இதனை தவிர்ப்பது நல்லது. சகஜமான அணுகுமுறை உறவில் நெருக்கம் காண முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. தோல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அவசர போக்கு தேவை. அவசர போக்கு காரணமாக பல வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டியது நல்லது. விவேகத்துடன் நடந்து கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்காது. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். பணியை இழப்பதற்கான வாய்ப்பும் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படுகிறது. இதை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இந்த உணர்வு இந்த நாளின் மகிழ்ச்சியை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக பணத்தை இழப்பீர்கள். நிதி வளர்ச்சி காண்பது கடினமானதாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக முதுகு வலி காணப்படலாம். இன்று பிராணாயாமம் செய்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மையாக அமையலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக காணப்படுகிறது. இன்று திறமை மூலமாக நல்ல பலன்களை பெற முடியும். நீண்ட கால திட்டங்களுக்கு இந்த நாளை பயன்படுத்தலாம். ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது திறமை வெளிப்படுத்தும் நாளாக அமைகிறது. அபாரமான திறமையை வெளிப்படுத்துவீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை அன்பிற்கும் காதலுக்கும் உரிய நாளாக அமைகிறது. நகைச்சுவை மற்றும் காதல் உணர்வு மூலமாக பிரியமானவரை மகிழ்விப்பீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி காணப்படுகிறது. நிதி மற்றும் பயனுள்ள முதலீடு பற்றி விரைந்து முடிவெடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஆற்றலும் திறமையும் நிறைந்த நாளாக இன்றைய நாள் அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எடுக்கக்கூடிய முயற்சியில் நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமூகமானதாக நடக்கும். பணியில் முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை வளர்த்துக் கொள்வீர்கள். இருவரும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அபரிவிதமானதாக காணப்படுகிறது. ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் பண வரவிற்கு வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கான மறக்காம.